பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ கெமிக்கல்ல நம்ம வந்து வாழைக்கு உரம் கொடுக்குறோம் அப்படின்னா முதல்ல வந்து யூரியாவை கொடுப்போம், அடுத்து தண்டு வளர்ச்சிக்கு வந்து சூப்பர் பாஸ்பேட் கொடுப்போம், கடைசி ஒரு ஆறாவது மாதத்துக்கு மேலே வந்து பொட்டாசு கொடுப்போம். அது வந்து வெயிட்டை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்படி பிரித்து பிரித்து கொடுப்போம். இப்போ ஆறாவது மாசத்துல கொடுக்கக்கூடிய பொட்டாசை வந்து ஒன்றாவது மாசத்துலயே நம்ம வந்து கெமிக்கலில் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து அந்த நேரம் வரல மண்ணில் இருக்காது. மழை அதிகமாக போயிருச்சு அப்படின்னா லீச் அவுட் ஆகி வெளியே போயிடும், வாட்டமாக இருக்கிற இடத்துக்கு அடிச்சுட்டு போயிடும், ஆவியாக போயிடும், இந்த மாதிரி அது போயிடும், ஒரே இடத்துல இருக்காது. அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் ரசாயன உரங்களை கொடுக்க வேண்டும். ஆனால் பயோ மருந்தை அப்படி நீங்க பார்த்து கொடுக்க தேவையில்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆறாவது மாசம் நம்ம பொட்டாஸ் வந்து ரசாயனத்துல கொடுக்க சொன்னா அந்த நேரத்துக்கு கொடுத்தா தான் பயிர் எடுத்துக்கும், மீதி நேரத்துல அது வீணா போயிருன்னு சொன்னேன். ஆனா நீங்க ஆறாவது மாசத்துக்கு கொடுக்க வேண்டிய பொட்டாசை ஒன்னாவது மாசம் பயோல பொட்டாஸ் பாக்டீரியாவை மண்ணுல விட்டுட்டீங்க அப்படின்னா அது மண்ணை விட்டு போகாது. இது ஒரு உயிர், அது மண்ணிலேயே தான் வாழ்ந்துட்டு இருக்கும். மண்ணுல இதுக்கான உணவுகள் இருந்தா இந்த ஏழாவது மாசத்துல மட்டும் இல்லை, அடுத்து நீங்க செய்யக்கூடிய வெள்ளாமையும் இது வந்து சிறப்பா எடுத்து தரும். மண்ணில் இருக்கிற சாம்பல் சத்தை அணி திரட்டி தரக்கூடியது. அதே மாதிரி தான் அசோஸ்பைரலமும், அதே மாதிரி தான் பாஸ்போ பாக்டீரியா பாஸ்பரஸ் எடுத்து தரும், அதே மாதிரி தான் பொட்டாஸ் பாக்டீரியா பொட்டாசை எடுத்து தரும். அதனால முன்னாடி யூரியா கொடுக்கணும், அடுத்து சூப்பர் பாஸ்பேட் கொடுக்கணும், அடுத்து பொட்டாஸ் கொடுக்கணும்னு கெமிக்கல்ல பார்த்து கொடுக்குற மாதிரி இதை கொடுக்க தேவையில்லை. முன்கூட்டியே கொடுத்தாலும் அந்த தருணத்துல உங்க பயிரை வளர்த்துறதுல இது உதவி புரியும். அந்தந்த நேரத்துக்கு கொடுக்க தேவையில்லை. ஏன்னா மண்ணுல நீண்ட நாட்கள் வாழக்கூடியது. இதுக்கான உணவை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். உணவு என்ன? குப்பையா இருக்கலாம், சணப்ப தக்க பூண்டா இருக்கலாம், அல்லது மண்புழு உரமா இருக்கலாம், அல்லது கம்போஸ்டா இருக்கலாம், அல்லது ஆட்டு எரு மாட்டு எரு. இதை கொடுத்தீங்கன்னா, இதை முன்கூட்டியே கொடுத்துட்டீங்கன்னா நல்லா பல மடங்கு பெருகிட்டே இருக்கும். பெருகி என்ன பண்ணும் அப்படின்னா மண்ணில் இருக்கிற பொட்டாஸ், அதாவது சாம்பல் சத்தை அணி திரட்டி தரக்கூடிய வேலையை இந்த பொட்டாஸ் பாக்டீரியா செய்யும். இது வந்து பாஸ்போ பாக்டீரியா சாலிபிளைஸ் பண்ணும், அதாவது கரைச்சி கொடுக்குற வேலையை செய்யும். அதனால ரசாயன உரங்களை அப்பப்ப போடுங்க. இது உங்கள்கிட்ட காசு இருக்கிறப்ப வாங்கி மண்ணுக்குள்ள விட்டுட்டீங்கன்னா அது பல மடங்கு பெருகி உங்க பயிரை நல்லா வளர்த்துற வேலையை செய்யும். அதனால அந்த டைம்ல இதை கொடுக்க வேணுங்கிற அவசியம் இல்லை. எப்போ உங்களுக்கு ஒரு காசு இருக்குது அப்போ வாங்கி மண்ணுல விட்டுட்டு குப்பையை கொடுத்தீங்கன்னாவே பல மடங்கு பெருகி உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். அதை அந்த டைம்ல கொடுக்கணும். இது எப்போ வேணாலும் கொடுத்துக்கலாம். அடுத்த வெள்ளாமைக்கு இது பயன்படும், ரசாயனம் பயன்படாது அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவா சொல்லிக்கிறேன். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.